ஐந்தாவது தலைப்பாக நாம் பரலோகம் எப்படி இருக்கும், பரலோகத்தை குறித்து நாம் தியானிப்போம். பரலோகம் என்பது வார்த்தையினால் விவரிக்க முடியாத, நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஸ்தலம். பரலோகம் என்பது வார்த்தையினால் விவரிக்க முடியாத, நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஸ்தலம். அதனால பரலோகம் இப்படிதான் இருக்குன்னு ஒரு நம்ம வார்த்தையிலும் பேச முடியாது. அதே நேரத்தில் நம்மளால கணிக்கவும் முடியாது, கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஆனாலும் சில காரியங்களை வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டவைகளின்படி நாம் கவனிக்கணும். அடுத்து பரலோகம் ஒரு மூன்று கோணங்களில நம்ம பிரித்து பார்ப்போம். மூன்று கோணங்கள்ல பிரித்து பார்க்கிறோம். அந்த மூன்றை நான் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து நாம் இதுல இருந்து நாம் ஒன்று பரதீசு, ரெண்டு பிதாவின் வீடு, மூன்று புதிய எருசலேம் அல்லது சீயோன். ஒன்று பரதீசு, இரண்டாவது பிதாவின் வீடு, மூன்றாவது புதிய எருசலேம் அல்லது சீயோன். இந்த மூன்றையும் நாம் தியானித்து, இந்த மூன்று தலைப்பிலே நாம் தியானித்து முடிக்கும் போது பரலோகம் எப்படி இருக்கிறது என்கிற ஒரு பிக்சர் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஐந்தாவது மெயின் டாபிக் பரலோகம் எப்படி இருக்கும். அப்ப பரலோகம் என்பது நம்முடைய வார்த்தையினால் விவரிக்க முடியாத, நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஸ்தலம். பரலோகம் மூன்று கோணங்களை பிரித்து பார்க்கிறோம். ஒன்று பரதீசு, இரண்டாவது பிதாவின் வீடு, மூன்றாவது புதிய எருசலேம் அல்லது சீயோன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, நாம் இன்றைக்கு பரதீச குறித்து நாம் கவனிப்போம். அதையும் ஒவ்வொரு டாபிக்கை அதிலே ஒரு சில டாபிக்ல நம்ம தியானிப்போம். ஆண்டவர் கிருபை செய்யட்டும். பரதீசையும் ஒரு மூன்றாக பிரித்து, மூன்று தலைப்பிலே நாம் பிரித்து நாம் பார்ப்போம். அப்போ பரதீசை குறித்து ஒரு தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்கும்.
ஸ்தோத்திரம். இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். பவுல் பரதீசு என்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நாம் கவனிப்போம். லூக்கா 23ஆம் அதிகாரம் அதனுடைய 43வது வசனம். லூக்கா 23:43. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆமென். நீ இன்றைக்கு என்னோடு கூட எங்கே இருப்பாய்? பரதீசில் இருப்பாய். அதாவது பரதீசு, பிதாவின் வீடு, புதிய எருசலேம், இதெல்லாம் மூணும் சேர்த்து ஒரே வார்த்தையில சொல்றதா நம்ம பரலோகம். அதை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சின்ன ஒரு பிக்சர் நமக்கு கிடைக்கும். ஒரு அள்ளிலே சொல்லுங்க பார்க்கலாம். பரதீசுன்னு சொன்னாலும் பரலோகம் சொன்னாலும் ஒண்ணுதான். ஆமே. ஓகே. புதிய எருசலேம், பரலோகம் எல்லாம் எல்லாம் இதுக்குள்ள அடங்கிதான் என்ன செய்யுது இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் விளக்கி பார்ப்போம். இயேசு வாயை திறந்து சொன்ன ஒரு வார்த்தை, நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். இயேசுடைய விசேஷம் என்னவென்றால், நடக்க போகிறதை முன்கூட்டியே அறிந்து செயல்படுகிறவர் தான் இயேசு. நடக்க போகிறதை முன்கூட்டியே அறிந்து செயல்படுகிறவர் தான் இயேசு. ஆவிக்குரியவன் நடக்க போகிறதை முன்கூட்டியே அறிந்து பிரயாணப்படுகிறான். அதான் ஆவிக்குரிய. அவனால அவன் நடக்க போகிறதை முன்கூட்டியே அறிந்து அவன் பிரயாணப்படுவான். அதனால் அவனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதான் ஆவிக்குரியவன். சரி, பரதீசு என்பது சிலருடைய வழக்கம். பரதீசு என்பது தேவனுடைய தோட்டம், தேவனுடைய தோட்டம். பரதீசு என்கிற வார்த்தைக்கு எபிரேய வார்த்தை தோட்டம் என்பதாகும். உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். உன்னத பாட்டு 4:13. உன் தோட்டம் போதும். இதுக்கு இந்த இடத்துல எபிரேய பதத்துல பரதீசு என்கிற வேர்டு தான் வருகிறது. பிரசங்கி 2ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். பிரசங்கி 2ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம்.
செய்தேன், கட்டினேன், திராட்சை தோட்டங்களை என்ன செய்தேன்? நாட்டினேன். இந்த இடத்திலெல்லாம் பரதீசு, எபிரேய பதத்தில் பரதீசு என்கிற வார்த்தை தான் என்ன செய்கிறது? வருகிறது. ஆமென். ஏதேனை குறிப்பதற்கும் கிரேக்க இந்த ஏதேன் தோட்டம் அதை குறிப்பதற்கும் கிரேக்க மொழிபெயர்ப்பிலே பரதீசு என்கிற வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது. சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஏதேன் தோட்டம் தான் பரதீசு என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அதனுடைய கிரேக்க மொழிபெயர்ப்பிலே ஏதேன் தோட்டத்திலே பரதீசு என்கிற வார்த்தை தான் என்ன செய்கிறது? வருகிறது. சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. ஓகே, இயேசுனுடைய மரணத்துக்கு முன்பு வரைக்கும் பாதாளம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. நரகம் வேற, பாதாளம் வேற. பாதாளம் ஒன்று மேல் பாதாளம், இன்னொன்று கீழ் பாதாளம். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவு, ஒரு பெரிய பிரிவு இருந்துச்சு. கீழ் பாதாளத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் பாதாளத்தில் இருக்கிறவங்களை பார்க்க முடியும். மேல் பாதாளத்தில் இருக்கிறவங்களுக்கு கீழ் பாதாளத்தில் இருக்கிறவங்களை பார்க்க முடியும், பேசுறத கேட்க முடியும். ஆனால் மேல உள்ளவங்க கீழே வர முடியாது, கீழே உள்ளவங்க மேல போக முடியாது. பிரிவு இருக்கிறது. இயேசுனுடைய மரணத்துக்கு அல்லது மரணத்துக்கு முன்பு வரை மரித்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் போய் சேர்ந்த இடம் இந்த மேல் பாதாளம். அதனாலதான் நம்ம லாசரு, ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்திலே நம்ம அதை பார்க்க முடியும். ஆபிரகாம் மடியிலே லாசரு உட்கார்ந்து இருக்கிறான். அவன் பேசுகிறான், மேலே இருந்துட்டு ஆபிரகாம் பேசுகிறான், நான் கீழே வர முடியாது. கீழே இருந்துட்டு லாசரு பேசுகிறான், சாரி ஐஸ்வர்யவான் பேசுகிறான். அவனால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. மேலே இருக்கிறது ஆபிரகாம், ஆபிரகாம் மடியில யார் தான் இருக்கிறா? லாசரு இருக்கிறான். ஒரு விரல் நுனியினாலே அவன் தண்ணீரை குளிர பண்ணும், நாவ குளிர பண்ணும். பேச அங்க உரையாடுதல் அங்க என்ன செய்கிறது? நடக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்போ இயேசுடைய மரணத்துக்கு முன்பு வரைக்கும் பரிசுத்தவான்கள் எல்லாரும் போய் சேர்ந்த இடம் என்பது இந்த மேல் பாதாளம். அதை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆமென். சங்கீதம் 16ஆம் சங்கீதம் அதனுடைய 19வது வசனத்தையும் 20வது வசனத்தையும் வாசிக்கலாம். சங்கீதம் 16 19 20. சாரி, தப்பா நோட் பண்ண.
நைட்டு டைப் பண்றதுனால டைப்பிங் நிறைய மிஸ்டேக் ஆகுது. சரி, நான் வசனத்தை சொல்றேன், நான் அப்புறம் சொல்றேன். அதாவது மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் தேவன் என்ன செய்யார்கள்? துதியார்கள். எத்தனை? ஸ்தோத்திரம். 115, 17. மரித்தவர்கள் மௌனத்தில் இறங்குகிற, அப்போ கீழே மௌனத்தில் என்ன செய்கிறார்கள்? இறங்குகிறார். மேல் இறங்குகிறவர்கள் தேவனை துதியார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆமென். அப்போ இவங்க தேவனை துதிக்க முடியாது. பட் அது ஒரு இளைப்பாறுதல் ஸ்தானம், இளைப்பாறுதல் ஸ்தானம். சத்தமா ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இயேசு மரித்த உடனே என்ன செய்தார்? நான் ஏன் வசனத்தை சொல்றேன்னு, இது ரெவலேஷன் அல்ல, இது ஸ்டடி. ஸ்தோத்திரம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தையும் 19வது வசனத்தையும் வாசிப்போம். ம் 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 ஒரு தரம் பாடுபட்டா அவர் மாம்சத்திலே என்ன செய்தார்? கொலையுண்டார். இயேசு மாம்சத்திலே மரித்தார். அடுத்து எப்படி உயிர்ப்பிக்கப்பட்டார்? ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே, அந்த சரீரத்தில் மரித்த உடனே அந்த ஆவியிலே அவர் போய் என்ன செய்கிறாரு? காவலில் உள்ள இந்த பரிசுத்தவான்களுக்கு என்ன செய்தாரு? பிரசங்கம் பண்ணினார். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா ஆமென். பிரசங்கம் பண்ணார். அதுக்கடுத்து என்ன செய்யறாரு? எபேசியர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்திலிருந்து வாசிங்கள். எபேசியர் 4:8 ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி. அப்போ இப்போ அவர் மேல என்ன செஞ்சிட்டாரு? போகிறார். உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களை வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து அப்ப ஏறினார். டேய் சோத்திரம், இதை கொண்டு போவாங்க பரிசுத்தவான்.
ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களிலே இறங்கினார் என்று நமக்கு விளங்குகிறது. அப்போ ஆவியில பிரசங்கித்தார் என்று நம்ம இதுல 1 பேர்ல வாசித்தோம். அப்ப ஏறினார் என்றால் அதற்கு முன்பாக பூமியின் தாழ்விடங்கள் அவர் என்ன செய்தாரு? இறங்கினார். குரலிலே சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக, ஆமா, எல்லா வானங்களுக்கு மேலாக அவர் உன்னதத்துக்கு என்ன செய்தாரு? ஏறினார். சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி அவர்களுக்கு வரங்களை அளித்தார். ஏறினார் என்பவர் அதற்கு முன்பாகவே கீழே என்ன செய்தாரு? இறங்கினார். இயேசு மரித்து உயிர்த்தெழுவதற்கு முன்பாக 3 நாட்கள் அந்த உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழ 3 நாட்கள். அந்த 3 நாட்களுக்கு முன்பாக, அந்த 3 நாட்களுக்குள் நடைபெற்ற சம்பவங்களை தான் நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். கீழே போய் ஆவியில் உள்ளவங்களுக்கு பிரசங்கம் பண்ணார். என்ன பிரசங்கம் பண்ணார்? மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. அடுத்து மரணத்துக்கும் பாதாளத்துக்கு ஒரு திறவுகோல் அதற்கு முன்பு வரைக்கும் சாத்தானுடைய கரத்தில் இருந்தது. இப்போ இயேசு மரித்து ஆவியில் பிரசங்கம் பண்ணி அந்த மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோல் சாத்தானுடைய கையிலிருந்து பிடுங்கப்பட்டு யாருடைய கரத்தில்? இயேசுடைய கரத்தில் வந்து சேர்ந்தது. உரலிலே சொல்லுங்க பார்க்கலாம். அதான் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம். மரித்தேன், ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். அண்டலண்டவன் நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோள்களை மரித்தேன், மரித்து சதாக்காலம் உயிரோடு இருக்கிறேன். இப்ப மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை இப்ப உடையவனா இருக்கு. இப்ப மரணத்துக்கும் பாதாளத்துக்குரிய திறவுகோல் யாருடைய கரத்தில் இருக்கிறது? வெரி குட், இயேசுடைய கரத்தில் இருக்கிறது. அடுத்து ஒரு வசனம் கூட வாசிப்போம். இயேசு உயிர்த்தெழுந்தது போது எதுவும் கூட நடக்கிறது. மத்தேயு 27ஆம் அதிகாரம், மத்தேயு 27ஆம் அதிகாரம் அதனுடைய 52வது வசனம். மத்தேயு 27:52.
கல்லறை திறக்கவில்லை, இயேசுட கல்லறை திறக்கவில்லை, சாரி, கல்லறை மட்டும் திறக்கவில்லை. எது திறந்தது? கல்லறைகள். Very good. கல்லறைகளும் திறந்திருந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் என்ன செய்தது? எழுந்திருந்தது. அப்போ இயேசு மரித்து உயிர் தெழுந்த போது சரீரங்கள், மற்ற இயேசுடைய சரீரம் மட்டும் உயிர் தழவில்லை, மரித்த பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் என்ன செய்தது? உயிர் தெழுந்தது. அதாவது மேல் பாதாளத்திலிருந்து ஷிஃப்ட் ஆகி எல்லாரும் எங்கே கொண்டு சேர்க்கப்பட்டார்கள்? வெரி குட், பரதீசில் கொண்டு என்ன செய்யப்பட்டார்கள்? சேர்க்கப்பட்டார். அப்போ இயேசுடைய மரணத்துக்கு முன்பு வரைக்கும் மரித்த பரிசுத்தவான்கள் மேல் பாதாளத்தில் இருந்தார்கள். இயேசுடைய மரணத்திற்கு பிறகு இயேசு கீழே போய் ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணி, நான் மரித்தேன், சதாக்கள் உயிரோடு இருக்கிறேன், நான் வெற்றி பெற்றேன், பாதாளத்துக்கு மரணத்துக்குரிய திறவுகோல்களை சாத்தானை கண்டு பிடுங்கி வந்து இயேசு மேலே வரும்போது அவர் மட்டுமல்ல, மரித்த அத்தனை பரிசுத்தவான்களையும் எடுத்துக்கொண்டு அவர்களை எங்கே கொண்டு சேர்த்தார்? பரதீசிலே கொண்டு சேர்த்தார். ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சொல்லுகிறேன், பரதீஸ் என்பது மரித்த பரிசுத்தவான்களும் இனி மரிக்கும் பரிசுத்தவான்களும் சேர்க்கப்படும் இடம்தான் பரதீசு. ஆமென். இப்போ அதனால இயேசுக்கு தெரியும் என்ன, சிலுவையிலிருந்து இயேசுக்கு தெரியும் நான் இனி என்ன செய்ய போகிறேன் என்பது இயேசுக்கு நல்லா என்ன செய்யும் தெரியும். அதனாலதான் சிலுவை காலனை பார்த்து சொல்றாரு, நீ நான் மரித்து நீ இனி என்ன செய்கிறதுனால, மரிக்கிறதுனால இனி நீ எங்கே போக தேவையில்லை, மேல் பாதாளத்துக்கு போக தேவையில்லை, நீயும் இனி என்னோடு கூட எங்கே வர வேண்டியதான் பரதீஸ். இயேசுட மரணத்துக்கு பிறகு மரிக்கிற அத்தனை பரிசுத்தவான்களும் போய் சேருகிற இடம் தான் என்னது? சத்தமா சொல்லுங்க, பரதீஸ். இனி என்ன செய்ய முடியாது? மேல் அவன் ஒருத்தன் ஆபிரகாமேனு கூப்பிட்டான், இன்னொருத்தன் யாக்கோபேனு கூப்பிட்டுருப்பான். இனி அங்க பேச்சும் கிடையாது, உரையாடலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பரலோகம் என்று கூட அதை சொல்லலாம். அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்கிறாரு? மரித்த பரிசுத்தவான்களை கர்த்தர் சேர்த்து கொண்டே இருக்கிறாரு.
இப்போ அது சிறையாக்கப்பட்ட ஒரு அனுபவம் இல்லை, இப்போ அது கொண்டாட்டம். நான் பரதீசு மேன்மைகளை நான் அடுத்த ஒரு பாயிண்ட்ல சொல்றேன். அப்போ இந்த ஒரு மேன்மைக்குள்ள ஆண்டவர் சேர்க்கிறார். அப்ப இப்போ சொல்றேன், பரதீஸ் என்பது மரித்த பரிசுத்தவான்களும் இனி மரிக்கும் பரிசுத்தவான்களும் சேர்க்கப்படுகிற இடம்தான் பரதீஸ். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, பரதீசு எங்கே உள்ளது அதையும் நான் இனி சொல்லிடுறேன். மணி 8:30 ஆயிட்டு, ஒரு 5 நிமிஷம் கூட எடுக்கட்டுன்னு நினைக்கிறேன். எடுக்கட்டா? ஏன்னா இந்த டாபிக் என்னைக்கு முடிச்சு அந்த இதில் பேசி முடிச்சாதான் நமக்கு தெளிவா முடியும். இனி பரதீசு எங்கே இருக்கிறது? 2 கொரிந்தியர் மேலே இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா போன நான் டாபிக்ல சொன்னல உங்களுக்கு புரிஞ்சு. ரெண்டாவது டாபிக் பரதீசு எங்கே உள்ளது. பரதீசுன்ற டாபிக்ல மூணா பிரிச்சு தியானிக்கிறோம். ஒண்ணு, பரதீசு என்றால் என்ன, அதைத்தான் இவ்வளவு விளக்கமா நம்ம தியானிச்சோம். ரெண்டாவது, பரதீசு எங்கே உள்ளது. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் அவருடைய 2ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 12. கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷங்களுக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ தேவன் அறிவார். அந்த மனுஷன் எங்கே எடுக்கப்பட்டான்? பரதேசுக்குள் எடுக்கப்பட்டான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கூட தெளிவா சொல்லுகிறது, மேலே இருக்கிறது. அதே போல இன்னொரு அர்த்தத்துல சொல்ல போனால் மூன்றாம் வானம் அப்படின்ற ஒரு வேர்டு வருது, அப்படிதானே? மூன்றாம் வானம் வரைக்கும் அவன் எடுக்கப்பட்டான். அங்கே அந்த மனுஷன் எடுக்கப்பட்டது பரதீசு. அந்த மனுஷன் பரதீசில் என்ன செய்யப்பட்டான்? எடுக்கப்பட்டான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, மேலே இருக்கிறது, மூன்றாம் வானத்திலே இருக்கிறது பரதீசு. முதல் நான் பார்க்கிறது முதல் வானம் மேகம். இதுல முதல் வானத்தில் இது மேகம் இருக்கு. இங்க இருந்தான் மழை, பனி, காற்று, புயல், மின்னல்கள் புறப்படுகிறது. அதுக்கு மேலே இருக்கிற ஒரு ரெண்டாவது வானம்தான் விஞ்ஞானிகள் சரித்திர ஆசிரியர்கள் சொல்வது சூரியன்கள், சூரியன், நட்சத்திரங்கள், கோள்கள், இது காணப்படுவது இரண்டாம் வானம். மூன்றாவது வானம் தான் பரதீசு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். இதை குறித்து சாத்தானும் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், அதை வாசிப்போம். ஏசாயா 14ஆம் அதிகாரம் அதனுடைய 13, 14. ஏசாயா 14, 13, 14. நான் இது முதலாம் வானம், நான் எங்கே ஏறுவேன்? வானத்துக்கு ஏறுவேன். இது முதலாவது வானம். அடுத்து ரெண்டாவது வானம். அதுக்கு மேல என்ன இருக்கிறது? நான் சொன்ன நட்சத்திரங்கள், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக. அடுத்து அதுக்கு மேலாக எதை உயர்த்துவேன்? என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து
வடபுறங்களுக்கு ஆராதனை பர்வதத்திலே வீற்றிருப்பேன்.
ம் வீற்றிருப்பேன் என்று 14.
நான் மேகங்களுக்கு மேலாக
நான் மேகங்கள், அந்த ரெண்டையும் சேர்த்துதான் மேகங்கள், மேகங்களுக்கு மேலாக, அதுக்கு மேலாக உன்னதங்களில் நான் என்ன செய்வேன்?
உன்னதங்களில்
ஏறுவேன்.
உன்னதமான
உன்னத மாணவருக்கு ஒப்பாவே என்று என் இருதயத்தில், நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். வானத்துக்கு ஏறுவேன், முதலாம் வானம். ரெண்டாவது தேவனுடைய நட்சத்திரங்கள், அது ரெண்டாவது வானம். மூன்றாவது அதுக்கு மேலாக எதை? என் சிங்காசனத்தை உயர்த்து, மூன்றாவது வானம். அது பரதீசு. ஆமென். பரலோகம். இப்படிப்பட்ட பல அனுபவங்கள் அங்கே இருக்கிறது. அப்போ ஒண்ணு புரியுது, பரதீசு என்பது அம்மை மேலே இருக்கிறது, பரலோகம் மேலே இருக்கிறது. மூன்றாம் வானத்துல என்ன செய்கிறது? இருக்கிறது. புரிஞ்சவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். இது மூன்றாவது ஒரு டாபிக், அதை லைட்டா வழக்கல. பரதீசின் மேன்மைகள், பரதீசின் மேன்மை. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இது, அந்த வேர்டுக்காக நான் இந்த வார்த்தை எடுக்கிறேன். லூக்கா 16ஆம் அதிகாரம் 25, மேல் பாதாளத்துல தான் அங்க இருந்தது. ஆனா அந்த வேர்டுக்காகத்தான் அந்த வார்த்தை எடுக்கிறேன். லூக்கா 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆபிரகாம் சொல்ற வார்த்தை,
மகனே, நீ பூமியிலே உயிரோடு
அந்த கடைசி வார்த்தை மட்டும். இப்பொழுது
இப்பொழுது அவன்
அவன் தேற்றப்படுகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய்.
நீயோ வேதனை.
பரதீஸ் என்பது பரலோக பரதீசின் மேன்மைகள். அதுல ஒரு மூணை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ பரதீசின் மேன்மைகள் அங்க என்னன்னா, அது தேவனே சொல்றாரு, நான் ஆபிரகாம் வச்சு சொல்ல சொல்றாரு. இவன் இங்கே தேற்றப்படுகிறான். என்ன செய்யப்படுகிறான் சொல்லுங்க? தேற்றப்படும். அப்பொழுது அப்படின்னா பரதீசுல உள்ள மேன்மைகள் ஒன்று, அங்கே போகிற பரிசுத்தவான்கள் எல்லாரும் தேவனால் தேற்றப்படுவார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அங்கே நாம் தேவனால் என்ன செய்யப்படுவோம்? தேற்றப்படுவோம். எப்படி சொல்லி தேற்றுவார்? நீ பரிசுத்தமா வாழ்ந்தா எல்லாம் பாடுகள், உன் பிரச்சனைகள், உன் அவமானங்கள், கஷ்டங்கள் நீ உண்மையா இருந்தால், இப்படி பல வார்த்தைகளை சொல்லி கர்த்தரே நம்ம என்ன செய்வாரு? தேற்றுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
வழக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது நோட் பண்ணிக்கோங்க. நான் மூணாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 57:1-2. ஏசாயா 57ஆம் அதிகாரம் அதோட ஒன்றாவது வசனத்தையும் இரண்டாவது வசனத்தை. நீதிமான் மடிந்து போகிறான், மனதில் வைக்கிறதில்லை, படுகிறார்கள், முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பாரில்லை. நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். அப்போ ஒன்று தேற்றப்படும். இந்த ரெண்டாவது வசனத்துல ரெண்டு காரியங்கள் இருக்கு. சமாதானத்துக்குள்ளே நாம் பிரவேசிப்போம். எதுக்குள்ளே பிரவேசிப்போம்? சத்தமா சொல்லுங்க. சமாதானத்துக்கு. மூன்றாவது பரதேசின் மேன்மை. அந்த வசனத்துல நாம் வாசித்தோம், இளைப்பாறுகிறார்கள். அவங்க என்ன செய்வாங்க? இளைப்பாறுவாங்க. அதுக்கு ஒரு வசனத்தை கூட வெளிப்படுத்தணும்னு வாசிப்போம். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். வெளிப்படுத்துதல் 14:13.
பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது.
கேட்டேன், கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றெழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒளிந்து போதும் இளைப்பாறுவார்கள்.
அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் நீதிமான்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தங்கள் பிரயாசங்களை ஒழித்து இளைப்பாறுவார்கள்.
இளைப்பாறு. பரதீசின் மேன்மை ஒன்று, தேவனால் தேற்றப்படுவோம். ரெண்டு, சமாதானத்துக்குள்ளே பிரவேசிப்போம். மூன்றாவது இளைப்பாறுவோம். இளைப்பாறுவோம். அங்கதான் போன போது ரெஸ்ட். ஆமென். இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் என்ன கிடையாது? ரெஸ்ட் கிடையாது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பரதீசு என்பது மரித்த பரிசுத்தவான்களும் இனி மரிக்க போற பரிசுத்தவான்களும் சேர்க்கப்படுகிற இடம் பரதீசு. பரதீசு எங்க இருக்கிறது? மேலே, வானங்களுக்கு மேலே. மூன்றாவது வானம் பவுல் மென்ஷன் பண்றாரு. ஆமே. சிலர் 7 வானம்னு சொல்றாங்க. இருக்கட்டும், நம்ம தெரியாது. நான் அதான் முதல்ல தொடங்கும் போதுன்னு சொன்னேன், பரலோகம் என்பது ஆமே நம்முடைய வார்த்தையாலும் விவரிக்க முடியாத, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஸ்தலம். புரிஞ்சவங்க ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, அப்போ அங்கே மேலே இருக்கு, வானங்களுக்கு மேலே இருக்கிறது. அங்கே தேவன் இருக்கிறாரு. ஸ்தோத்திரம். அங்கே தான் சிங்காசனம் இருக்கிறது. அதை நம்ம பிதாவின் வீடு அடுத்த டாபிக்ல கவனிப்போம். அங்கே நாம் தேற்றப்படுவோம். சமாதானத்துக்குள் நிறைய இருக்கு, சமாதானத்துக்குள் பிரவேசிப்போம். மூன்றாவது அங்கே நாம் இளைப்பாறுவோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென். இனி இரண்டாவது பிதாவின் வீடை குறித்து நாம் நாளைக்கு தியானிக்கலாம். கர்த்தர் கிருபை செய்வாராக. எல்லாரும் கண்களை மூடுவோம், நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஆமென். எல்லாம் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நான் இன்றைக்கு மரித்தாலும் எனக்கு பரதீசு ஆயத்தமாயிருக்கிறது. ஆமென். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் இயேசுவை நான் முகமுகமாய் நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல மாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் வானங்களுக்கு மேலாய் வருவோம், எடுத்துக்கொள்ளப்படுவோம், இயேசுவோடு கூட நாங்கள் இருப்போம். இந்த ராஜ்யத்தை நாங்கள் சுதந்தரிப்போம். கடைசி வரைக்கும் பரிசுத்தமாய் வாழ்ந்து ஓடி முடிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களுக்கு நாங்கள் அந்த இளைப்பாறுதலின் ஸ்தலம், சமாதானத்துக்குள்ள பிரவேசிக்கிற இடம். ஹல்லேலூயா. அந்த நல்ல இடத்தை சுதந்திரிக்க கர்த்தர் எங்களுக்கு இன்னும் கிருபை தார். ஒரு பெருங்கூட்ட ஜனங்களை நாங்கள் கொண்டு போவதற்கும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தார். நல்ல கரத்துல ஒப்படைக்கிறோம், தாழ்த்துகிறோம். தொடர்ந்து நாளை நடக்கிற அதிகாலை ஜெபம், மாலை கூட்டங்கள் எல்லாம் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you.